திருவெம்பாவை எட்டாவது பாடல் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியது. இந்த எட்டாவது பாடலுக்கு தலைப்பு ஆழியான் அன்புடைமை என்பதாகும். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்பும் வெண் சங்கு வேழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோம். வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய், வாழி இதென்ன உறக்கமும் வாய் திறவாய். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் யூவாரே, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோன் எம்பாவாய். நல்ல விடியற்கால நேரம், ஒவ்வொரு பெண்ணாக எழுப்பிக் கொண்டே வருகிறார்கள். நல்லா கொஞ்சம் வெளிச்சம் நிறையா வந்துடுத்து, பொழுது நன்றாக புறந்து விட்டது. அப்ப இந்த விடிகால நேரத்தில் இயற்கையாக நடக்கும் காலை நேர நிகழ்வுகள், கோவில்லாம் பார்த்தா விடிகாலிலே திறந்து விடுவார்கள். அது மார்கழி மாதம் சொல்லவே வேண்டாம், மூன்றரை மணிக்கே திறந்துடுவாங்க. எல்லா பூஜையும் பார்க்கலாம். அப்படி திருக்கோவில் நிகழும் முறைப்படி உரிய நேரத்திலெல்லாம் சரியாக நடக்கிறது. ஆனால் பாவை பெண்கள் சில உறங்குகின்றன என்று இப்படி கவலைப்படுறா ஒரு பெண். அப்பேற்பட்ட ஒரு பெண் மற்றொருத்தி எழுப்ப சில விடிஞ்சு போச்சு அப்படின்றதுக்கு சில அடையாளங்கள்லாம் சொல்றா. அப்போ விடிஞ்சு போச்சுன்னா கிராமத்தில் என்ன சொன்னோம், கோழி கூவியாச்சு எழுந்திருக்க அப்படின்னு. எங்கெல்லாம் கோழி கூவுதுன்னு தெரியல, கிராமத்துக்கு போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ கோழி கூவுந்தது, கூவியது. அப்போ சின்ன சின்ன பறவைகள் அப்படி கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்துறது. அங்கே ஆண்டாள் ஆச்சாரம் சொல்லுவா, கீச்சு கீச்சென்று ஆணைச்சாத்தன் அப்படின்னு அவளும் அங்கே சொல்கிறா. அந்த ஒலி எழுப்புக, சிலம்புதல் என்று சொன்னால் ஒலி எழுப்புதல். அந்த குருகு என்றால் சின்ன சின்ன பறவைகள்.
ஏழில் இயம்ப அப்படின்னு அழகான ஒரு தமிழ் அர்த்தத்தை வார்த்தையை சொல்லியிருக்காருங்க. ஏழில் என்பன ஏழிசையை இசைவாணர் பாடுகிறார்கள். அந்த ஏழிசைன்னு சொன்னால் சரிகமபதனி என்ற ஏழு சுரங்களை அடிப்படையாக கொண்டு இசை பாடுதல் ஏழில் இயம்ப. அப்ப தமிழில் அது மாதிரி இருக்கு. அந்த ஏழிசைத்தான் தமிழில் என்ன சொல்கிறார்கள்? தாரம், குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளர் என்று இந்த ஏழு இசைக்கு சரிகமபதனி சொல்றோம் இல்லையா, அது மாதிரி தமிழில் தாரம், குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளர் என்று அழகாக குறிப்பிடார்கள். ஆக இறைவனை இசை ரூபமாக வழிபடுதல் என்பது ஒரு மரபு. அதனால்தான் தமிழ்நாட்டில் தியாகபிரம்மம் முத்துசுவாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள், நம்ம ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர் போன்ற எண்ணற்ற அடியார்கள் இப்படி இசையிலே இறைவனை வசப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி எந்த இறைவனுக்கு இசைதான் முக்கியம், லாங்குவேஜ் முக்கியம் இல்லை. எந்த மொழியில பாடினாலும் அவர் கேட்கும், எந்த பாஷையில பாடினாலும் அவருக்கு இறைவன் எல்லா மொழியும் தெரிந்தும். லலிதா சகஸ்ரநாமம் அம்பாளை சொல்கின்ற போது பாஷா பாஷா ரூபிணி நமஹா என்று சொல், எல்லா மொழியும் இறைவனுக்கு தெரியும். அப்ப எந்த வகை இசையானாலும் அது ஏழு அடிப்படையில் தான் இருக்கும். அதனால்தான் மாணிக்க வாசகர் சொல்றார், எல்லாம் அந்த ஏழு இதுக்குள்ளதான் அடக்கம். ஏழில் இயம்ப. அப்ப அதனால்தான் பின்னால சொல்றார், இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். அங்க சொல்றார், பின்னால பத்தி நாம பார்ப்போம். இதே கருத்தை ஒட்டி தான் பின்னால திருப்புள்ளிச்சில சொல்றார், இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். நீங்க நாதஸ்வரம் வாசிக்கலாம், புல்லாங்குழல் வாசிக்கலாம், கிளாரினெட் வாசிக்கலாம், எது வேணா வாசிக்கலாம், எல்லாம் இந்த ஏழுக்குள்ளதான் அடக்கம். அதனால்தான் ஏழில் இயம்ப. அதோடு கூட இந்த சொல்லிட்டா இதெல்லாம் ஒலிக்கிறது. அப்புறம் திருக்கோயிலில் வெண் சங்கு, அந்த காலத்தில் சங்கு ஊதுவார்கள். நாங்கள் சின்ன பையங்களா இருப்போம், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிலாம் பார்த்தா சங்கு ஊதுறது உண்டு. சங்கு ஊதுனா சில பேர் சங்கு ஊதிட்டான் அப்படின்வான், இறப்புக்கு ஜோக்கு ஹாஸ்யமாக சொல்லுவான், அவன் சங்கு ஊதிட்டாங்கப்பா அப்படின்னு. செட்நாட்டிலே சொல்வார்கள், முதல் சங்கு, இடைச்சங்கு, கடைச்சங்கு. குழந்தை பிறந்தோடனே பால் விட்டுறது முதல் சங்கு, ரெண்டாவது திருமணமாக கிடைச்சி, மூணா கடைசியில் ஒரு சங்கு. ஆக சங்கு நம்ம வாழ்வோட, அந்த சங்கு ஒலி நம்ம வாழ்வோட தொடர்புடையது. அதுதான் திருக்கோயிலே வெண்சங்கும் ஒலியும் கேட்டது. அப்போ அதனால தான் பழமொழி சொன்னார்கள், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அதனால்தான் அதற்கு வெண் சங்கு, வெள்ளை விழிசங்கு என்று ஆண்டாளும் சொல்லுகிறார், வெள்ளை விழிசங்கு. அப்படி கோழி குருகு கிச்சான் குராக பறவைகளும் ஆண்டாள் அந்த திருப்பாவளி சொல்றார். இங்கே எப்படி சொல்றார்னா, இதெல்லாம் இந்த வெடிகாலெல்லாம் ஆயிடுத்து நம்ம யாரை பற்றி பாடிக்கொண்டிருக்கோம்? கேழில் பரஞ்சோதி பே கேழில் பரங்கருணை கேடில் விழிப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஏதென்ன உறக்கமோ வாய் திறவாய். கேள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா இணை அல்லது ஒத்த பொருள் என்று தமிழ் அர்த்தம். ஆக கம்பராமாயணத்தில் இதை பற்றி ஒரு அழகான வரி வருகிறது. பரதனை கம்பராமாயண பாடல கம்பர் அழகாக சொல்லுகிறார், ஆயிரம் ராம நின்கேள் ஆவரும். பரதனுடைய பெருமை எப்படி, ஆயிரம் ராம வந்தாலும் என்னுடைய பரதனுக்கு நிகராகுமா அப்படின்னு ஒரு கேள்வி சொல்றார். அது மாதிரி இங்க ஈசனை ஒப்பில்லாத மேலான ஜோதி என்றும் மேலான கருணை உடையவன் என்றும் பிற்காலத்திலே, அதனால தான் சமீப இந்த இருபதாம் நூற்றாண்டு வந்த வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் இறைவனை ஜோதி ஸ்வரூபமாக வழிபட்டார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அதுக்கு முன்னோடியாக திகழ்து அப்படி எதிரான்னு கேட்டா மாணிக்கவாசகருடைய இந்த வரிகள். அதெல்லாம் அவர் நல்லா படிச்சிருக்கார். அதனால தான் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இது எங்கிருந்தா தோன்றுது என்று சொன்னால் கேழில் பரஞ்சோதி. மணிவாசகர் சொன்னதை அப்படியே அவர் பதிவு பண்ணியிருக்கார். கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை. ஆக சிவபெருமானை குறித்து பேசப்படும் எல்லாம் பொருள்கள் சொற்கள் எல்லாம் கேடில்லாத அழிவில்லாத விழுப்பொருள்கள், மேலான பொருள்கள். அதுதான் அபிராமி பட்டர் விழுத்துணை என்று சொன்னார், மேலான துணை என்று சொன்னார். ஆக பாடுவதற்குரிய பொருள், அதாவது உயர்ந்த சிறப்புகள் உடனே பாடுதல் வேண்டும். வேதங்களும் திருமுறைகளும் ஆகங்களும் போற்றும் கேடில்லாத புகழ் ஈசனின் புகழ் அப்படி விளங்குகிறது. ஆக அப்பேற்பட்ட பெருமானை கேடில்லாத விழுப்பொருளை பாடக் கேட்டும் நீ உறங்குகிறாயோ, இதென்ன உறக்கம், இனியேனும் வாய் திறவாய் என்று வெளியே நின்ற பெண்கள் அவளை பார்த்து வேண்டுகின்றனர். சில பெண்கள் சினந்தும் பேசுகின்றார்கள். எனினும் கோபத்திலும் நிதானம் இழக்காமல் பேசினார்கள் என்று சொல்றார். அவருடைய அதை சில பேர் கோபம் வந்தா அந்த சுடு சொற்களை சொல்லிடுவோம், தகாத வார்த்தைகள் வந்துடும் கோபம் வந்தா. ஆனாலும் மணிவாசகர் சொல்றார், கோபப்படும் நேரத்தில் நாம் சூடான வார்த்தைகளை பேசக்கூடாது. தீயினால் புட்டாகும் தீயினால் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவழி என்று சொல்றார். ஆக நாக்கு எதை சொல்லுகிறது சொன்னால், அந்த கோபமா கோபம் வருகின்ற போது கூட நமது நாக்கை நாம் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த பெண்கள் மூலமாக சொல்றார். அப்ப கோபத்திலும் நிதானம் இழக்காமல் அந்த பெண்கள் பேசுகின்றார்கள். அவருடைய அந்த கோபத்திலும் சினத்திலும் ஒரு அமங்கல சொற்கள் கூட வெளிப்படவில்லை. வாழி என்று வாழ்த்துகிறார். அம்மா நீ மோசமா இருந்தா கூட நான் வாழ்த்துறேன், நான் மோசமான பொண்ணுன்னு சொல்லலை, வாழு நீனும் வாழ்ந்துக்கோ.
அவர் சொல்லுவார்ல சுந்தர், நீ வாழ்ந்து போதீரே. வழக்கன் சொல்றார் இல்லையா சுவாமி, வாழ்ந்து நீயே வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்றார். அது மாதிரி சொல்றார், வாழி என்ற மங்கள சொல்லுடன் இதென்ன உறக்கமும் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோம். ஆழியான் என்று சொன்னால் சிவபெருமானை ஆழியான் என்ற சொல் திருமாலை குறிக்கும். ஆனால் இங்கு சிவபெருமானுக்கு எப்படி பொருந்தும்? இதை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஆழியான் என்று சொன்னால் திருமாலை குறிக்கும், சிவபெருமானுக்கு எப்படி ஆழியான் என்ற சொல் பொருந்தும்? அதாவது அகில புவனங்களும் அவனது அருணால் எக்காலத்திலும் ஆண்டு வருகிறான். ஆள்பவனுக்கு ஆக்ஞா சக்கரம் உண்டு. ஆக்ஞா சக்கரம் என்னும் ஆழியை உடையவனை இங்கு ஆழியான் என்று சொல்கிறார். சிவபெருமான் கருணையில் ஆழியை கடலை போல இருப்பதால் அவனுக்கு ஆழியான் என்று ஒரு பெயர். இப்ப ஸ்ரீசக்கரெல்லாம் பார்த்திருப்பேன். அந்த ஸ்ரீசக்கர யந்திரங்களை சக்கரங்களுக்கு ஆழி சக்கரம் என்று தமிழிலே சொல்வார்கள். அது பார்த்தா எல்லாம் வரி வடிவத்தில் அப்படியே இருக்கும். அது இப்படி போய்க்கும், அப்படி வரும், அப்படி வரும். இன்னும் அந்த ஸ்ரீ சக்கரத்தை இன்னும் ஜெர்மனில் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். அது எங்கே தொடங்குது எங்கே முடியுது அப்படின்னு தெரியல. அது மாதிரி இந்த ஆழியானுடைய தேர் ஆழித்தேர் தான் திருவாரூர் இருக்கிற தேர். அதனால தான் ஸ்ரீசக்கரவில் அமைந்திருக்கும் திருவாரூர்ல சுவாமி ஆழித்தேரில் பவனி வருகிறான். அப்ப சுழண்டு கொண்டே இருக்கிறது காலச்சக்கரம். அந்த காலச்சக்கரத்தின் வடிவமாக இருப்பவன் சிவபெருமான். அதனால்தான் ஆழியான். ஒரு தமிழ்ல பக்தி பாட்டில் ஒன்று இருக்கு, காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பரிபூரணமே, காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பரிபூரணமே சிவமே. ஆக சுழண்டு கொண்டே இருக்கிறது காலச்சக்கரம். அந்த காலச்சக்கரத்தின் வடிவமாக இருப்பவன் சிவபெருமான். அதனாலே ஆழியான்னு சொன்னார். எப்ப இன்னொன்னு சொல்றார், அந்த சிவபெருமான் எப்படி ஆழியான் அப்படின்னாக்க, உபமன்யுவாக என்று பக்தர் இருந்தார். உபமன்யு சின்ன குழந்தை, அவருக்கு பசிச்சது, ரொம்ப அழுகை. சுவாமி பார்த்தாராம், பார்க்கடலே கொண்டு வந்து கொடுத்தார். எங்க தில்லைக்கு பார்க்கடலே கொண்டு வந்து சுவாமி கொடுத்தார். ஆக பார்க்கடலாக ஆழியை கொடுத்ததாலே சிவபெருமானுக்கு ஆழியான். அது பின்னால அது நம்ம திருமுறையில வரும். மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான். அதுபோக சிவபெருமான் எட்டு விதமான தீரதேசங்களை சென்றிருக்கிறான். ஜலந்தர் என்ற அசுரனை அழித்திருக்கிறான். அப்ப ஜலந்தர் சிவபெருமான் எதிர்க்க திருக்கையிலைக்கு போனான். அந்த நுழைவு மண்டலத்தில் ஒரு பூதம் உட்கார்ந்துருக்கு.
அதை பூதத்தை சொல்றான், அப்பா உங்க தலைவனாக இருக்கின்ற சிவபெருமானை கூப்பிடு, அவனோட நான் போரிட வேண்டும், ஜலந்தரன் வந்திருக்கேன் சொல்லு அப்படின்னு. நானா ஜலந்திரன் சிவபெருமான் தான் அங்கே எப்படி ஜலந்தரன் வரப்போறா தெரிஞ்சு சுவாமி பூத வடிவத்திலே அமர்ந்துடானாம். அப்ப சொல்ற சிவபெருமான், ஏ ஜலந்தரா, சிவபெருமானை எதிர்ப்பது இருக்கட்டும், முதல்ல என்னை வென்று பிறகு பெருமானிடம் நீ போரிடு என்று அந்த பூதத்தில் வந்த சிவபெருமான் சொன்ன உடனே உடனே ஜலந்தாசுர சொல்றான், அப்படியா வா பார்க்கலாம் என்று எழுந்தான். அப்போ உடனே சுவாமி பூதத்தில் இருந்த சுவாமி என்ன பண்ணாரா சிவபெருமான், தனது காலோட திருவடியாக கீழே ஒரு அழகான ஒரு சக்கரத்தை வரைந்தாராம். ஜலந்தரா, உன்னால் முடிந்தால் இந்த சக்கரத்தை எடுத்து தலையில் தாங்கு பார்க்கலாம் அப்படின்னாராம். ஜலந்தரன் அலட்சியமாக சிரித்து அந்த பெருமாள் இந்த சக்கரத்தை எடுத்து தலையில தாங்கினான். தாங்கின உடனே என்னாச்சு, அந்த ஜலந்தன் உடலை அந்த சக்கரம் இரண்டு கூறாக கிழித்து போட்டுது. ஆக தரையில் வரைந்த ஆழியால் சரந்தனை கிழித்த பெருமானை இங்கு ஆழியான் என்று அழகாக மணிவாசகர் பதிவு செய்கிறார். இதை பார்த்தார் ஒருத்தர், யாரு? மகாவிஷ்ணு. அதுக்கு முன்னாடி அவர் சக்கரம் இல்லை, அவர் திருவிழிமலையில் தபஸ் பண்ணி டெய்லி ஆயிரம் தாமரை மலர்களால் பூஜை பண்ணுறார், இந்த மாதிரி சக்கரம் எனக்கு வேணும் அப்படின்னு. அப்போது ஒரு நாளைக்கு சுவாமி சோதனை பண்ணால் ஒரு மலரை குறைச்சிட்டார். தன்னுடைய கண்ணையே எடுத்து அவருக்கு அப்பினார். அதனால தான் அவருக்கு கண்ணன் கொடு கண்ணை அந்த கண்ணை கொடுத்தனால கண்ணன், கண்ணை கொடுத்தனால கண்ணன், பத்மநாபன் அப்படின்னா சொல்றா பாருங்க. அப்ப தனக்கு வேண்டும் என்று விரும்பிய திருமால் திருவிழிமல்லை தவமிற்றி சிவபூஜை செய்தார். சிவபெருமானும் மாலுக்கு சக்கரம் ஈந்தான். ஆழி அளித்த பெருமானை ஆழியான். முதல்ல சொன்ன மாதிரி மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மல்லிய திண்ணை தில்லை தென்னுள் ஆலித்து அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. அதனால அப்பேற்பட்ட சிவபெருமான் தான் ஊழி முதல்வனாக விளங்குகிறான். ஏழை பங்காளனாக இருக்கிறான். பெண்ணை ஒரு பக்கத்தில் வைத்திருக்கிறான். ஆக ஏழை அம்பிகையாக பெண், அவனை நாம் பாடுகிறோம். அதனாலே நீ சீக்கிரம் எழுந்துகொள் என்று சொல்லி இந்த எட்டாவது பாடல் இந்த அளவிலே நிறைவு பெறுகிறது.